செங்கல்பட்டு மாவட்டம் கூவத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட இலாத்தூர் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இலத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான அனகை முருகேசன் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடையே பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். குறிப்பாக வருகின்ற 25ஆம் தேதி தேமுதிக நிறுவனர் மறைந்த விஜயகாந்த் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளாக கொண்டாடுவது குறித்தும், ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் எனவும், பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரண பொருட்களை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் அன்புசெழியன், மாநில மீனவர் அணி செயலாளர் கஜேந்திரன், மாவட்ட பொருளாளர் பிரகாஷ், முன்னாள் ஒன்றிய செயலாளர் சிவா, ஒன்றிய நிர்வாகிகள் சீதாராமன், கிருபாகரன், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் ஜெயலட்சுமி, கோபாலன், அண்ணாமலை, சரவணன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக பொறுப்பாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அவர் பிறந்த நாளில் நாம் ஒவ்வொரு கிளையிடத்திலும் கேப்டனுடைய கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குதல், பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புக்கு வேணாம், நம்மளால் முடிந்த என்ற உதவியை செய்து உங்களை எல்லோரையும் செய்ய வேண்டும் என்று உங்களை பணி.
ஒரு கட்சியா அதை ஆரம்பித்தாரா இல்லை சினிமா துறையில் இருப்பாருன்னு நம்ம நினைக்கிறாரு. கட்சியை ஆரம்பிச்சு நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க யாரும் நினைச்சு மனம் திறக்கிறார். அவருடைய தமிழ் பற்றி அதே நேரத்தில் உதவி அப்படின்றது தமிழகம் முழுவதும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களை விட ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய கண்ணு பிரபாக சினிமா துறையில் இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம வந்து தலைவரை நேசித்தோம். இன்னைக்கு நம்ம இல்லை, இருந்தாலும் மறைந்தாலும் நம்மளால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்ம தலைவர் கேப்டன் பிரபாகரன். இதுல வந்து நான் தலைவர் மறைவுக்கு மறைந்த பிறகு ஐயா வந்தேன், 38 பக்கம் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன். ஈஸியாக போகிறது ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் தலைவருக்கு அஞ்சலி செலுத்துகிற பேனர் இருந்தது. ஆனால் உண்மையிலே கட்சியிலே இருந்து தலைவரை நேசிக்கக்கூடிய எல்லா கிளையிலும் இருக்காங்க. ஆனால் நம்முடைய சூழ்நிலை ஒரு சில பொருளாதாரத்தில் நம்ம பின்தங்கிய இருக்கிற அந்த காரணத்தால் அது வந்து நம்ம அங்கே எடுத்து செய்ய முடியாத சூழ்நிலையை நம்ம ஊராட்சி செயலாளர் இருக்காங்கன்னு நம்ம மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு முறையாவது ஒரு பதவியில் வந்தால் நம்ம ஆளுங்களுக்கு ஒரு பெரிய பலம். நம்ம அந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போக முடியாத இடத்துல தொடர்ந்து சறுக்கல். கட்சி ஆரம்பிக்கும் போது பயிரா ரெடி பண்ணும்போது நான் வந்து மாநில கழக பொருளாளர், கட்சி என்னுடைய பேரு, தலைவருடைய பேரு, பொதுச்செயலாளர் ராமகிருஷ்ணன் பேரு, ராம அழகை முருகேசன் பேர் தான் கட்சி டெல்லியில பதிவு பண்ணுவோம். பதிவு பண்ணிட்டு வந்த பிறகு நம்ம வந்து முதல் சொன்ன வார்த்தை, தமிழகத்துல எல்லா ஊராட்சியிலையும் எல்லா கிளைகளையும் நம்ம கொடி பறக்கணும் அப்படின்னு முதல் தீர்மானம் போட்டோம். அது வந்து ஒரு பெரிய பலமா இருக்கிறாங்க. எல்லாம் சொல்றாங்க, எம்ஜிஆர் இருந்தா அதிமுக எல்லா ஊராட்சியிலையும் எல்லா கிளையிலும் கொடி பறக்கும். ஆனா அதை விட அதிகமாக தேமுதிகவுக்கு நீங்க இந்த கொடி ஏற்றிருக்காங்க. ஒரு ஆள் என்ன மன்றமா இருந்த காலத்துல அந்த நேரத்துல மன்றம் போடுறதுக்கும் கொடி ஏற்றினாங்க நம்ம ஆளுங்க. அரசியல் பண்ணாலுங்க நம்ம தமிழ்நாட்டுல வேற யாரும் கிடையாது. அண்ணா திமுகவும் சரி திமுகவும் சரி, அவங்கள அடிச்சு அவங்களை இது பண்ணி எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. ஆனா அன்னைக்கு தலைவருக்காக, ஏன்னா அன்னைக்கு இருக்கிற உணர்வு உள்ளவங்க அன்னைக்கு அப்பா தம்பி வந்து பாமக இருந்தா அண்ணன் நம்மகிட்ட இருப்பாரு, அண்ணன் வந்து பாமக இருந்தாருன்னா தம்பி நம்ம கட்சியில இருப்பாரு. இப்படிதான் இருக்கு, இப்போ இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு கூட்டணி அமைச்சாங்க. கூட்டணி அமைச்சர் சில பிரச்சனைகளை எல்லாம் போய் ஒதுக்கிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. நம்ம கட்சியில வந்து முதல்ல தலைவர் வந்து பயிலாளர் ரெடி பண்ணும்போது நமக்குள்ள சிறுபான்மையர் பிரிவுன்ற அமைப்பை வந்து ஊராட்சி முதல்ல எடுத்தாரு, அடிச்சாரு. நம்ம எல்லாம் ஒரே ஜாதி ஒரே மதம் எல்லாம் ஒன்றுதான். நம்ம ஒரு தேமுதிக பொறுத்தளவுக்கு அந்த பதவி தனிப்பட்ட பிரிச்சு யாரும் பதவி போடக்கூடாதுன்னா இதை நம்பிக்கை போறோம். ஏன்னா பூத்து கம்பெனி அவங்களாம் போட முடியல, பெரிய இடமா பெரிய ஊராட்சியா இருக்கனால நீங்க அது நானே செய்ய போறோம். எதுக்குன்னா கட்சி பலமா இருக்கணும், கட்சி வளர்ச்சி நம்ம ஆளுங்க. நான் வேற ஒன்றும் இல்லை, வந்து சார் கீழே இறங்கி போவோம். இந்த ஆலோசனை கூட்டம் மட்டும் போட்டால் மட்டும் போகாது. இன்னைக்கு போட்டுக்காரு உண்மையாக எனக்கு மகிழ்ச்சி தான். நான் அன்னைக்கு மாவட்டத்தில் கூட்டத்தில் வருத்தப்பட்டு சொன்னேன், நான் எங்கேயுமே ஆலோசனை கூட்டம் நடத்தலை, ஒரே தெருன்னு வருத்தப்பட்டேன். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டேன். இன்னைக்கு காலையில் கூட தலைவர் இல்லாத ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சி. வருஷம் வருஷம் 2 ஞாயிற்று ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறோம். பொலிசூர் ஊராட்சி பொலிசூர் அன்னைக்கு அந்த ஊராட்சியில் மட்டும் இன்னைக்கு 20 இடத்துல கொடி ஏற்றிட்டு வந்தோம். எல்லா கிளையிலும் ஒரு கொடி இன்னைக்கு ஏற்றிட்டு வந்தோம். 2500 பேருக்கு மேலே நீ பிரியாணி போட்டோம். காலையில் 10 மணிக்கு 12 மணிக்கு அதான் இங்கே வர லேட் ஆயிடுச்சு. அந்த உணர்வு இன்னைக்கு நம்ம கட்சிக்காரர் எல்லாத்தையும் இருக்கு. பொருளாதாரத்துல இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து நகர்ப்புறம் போது அவர்களை சமாளிக்கிறாரு, செய்யறாரு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொன்ன மாதிரி ஒரு பேனரு ஒரு கொடி இருந்தாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த இடத்துல மரியாதை. எந்த கட்சிக்காரன் இருந்தாலும் உங்க ஊர்ல கொடி பறக்குப்பா, தேமுதிக கொடி, இந்த ஊர்ல தேமுதிக இருக்குன்றது உங்களுக்கு அந்த மரியாதை கொடுக்கணும் தான் என்னோட கருத்து. எந்த கட்சிக்காரனும் அவருக்கான பிரச்சனை கிடையாது. நம்ம மாநாடு நம்ம இல்லை இல்ல அந்த மாநாட்டுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அன்னைக்கு செஞ்சீங்க இல்லைன்னு சொல்லல, தொடர்ந்து செய்ய சொல்றாரு மாவட்ட செயலாளர் இருப்பாங்க. அன்னைக்கு போல எல்லாம் ஒதுங்கி இருக்கிறவங்க வர்றாங்க கண்டிப்பா. எல்லாம் வந்து யார் செய்ய போறா, யார் சீதா மாதிரி பழைய எல்லாரும் இருக்கீங்க, எல்லாமே ஆனாலும் தெரியும், படம் பழக்கம்லாம் தெரியும், எல்லாமே பழக்கம் தான். எல்லாம் நீங்களாம் எங்களுக்கு கை கொடுக்கணும். கட்சி வளர்ச்சிக்கான வகையில இதான் வந்து பலமாகிறதுக்கு கட்சி வளர்ச்சிக்கு பிறந்தநாள் நிகழ்ச்சியில கொடியை நம்ம அடையாளம் காட்டுறது கட்சி வடக்குள்ளே தேமுதிக வந்து பலமா இருக்கு அப்படின்னா நாளைக்கு யாராவது சீட்டு இல்லைன்னு கேட்க போனாங்க. அப்ப நாங்கள் தேமுதிக கொடுங்க அப்படின்னா அவங்க என்ன அவங்க கேட்கறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையை நம்ம கொண்டு வரணும்னா உங்களோட உழைப்பு அதிகமாக தேவை. யாரை வந்து ஒரு தலைமை தலைமை எப்பயுமே
ஆசனாக திகழக்கூடிய KR Siva அவர்களே, இந்த அவர்களே மற்றும் ஏனைய நிர்வாகிகளே.